நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை பதினேழாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடம் நல்ல ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட குரு பார்வை கோடி நன்மை. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். ஏழாம் இடத்தை அதிபதி புத பகவான் எட்டுக்கு போயிட்டார். மறைந்த புதன் நிறைந்த தனம் தான். இருந்த போதிலும் அந்த சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றனரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்துல சாதகமாக தான் இருக்கார். ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால இப்பொழுது சாதகம் இல்லாத பாதகத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல இருப்பதாக ஐதீகம். அப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் நல்லா போயிட்டு இருந்தது, என்னாச்சு திடீர்னு இப்போ சரியில்லையே அப்படின்னு உங்களுக்கே தோணும். அதே போல் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பினாலும் கூட நீங்கள் கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடத்துல கொஞ்சம் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அந்த ஒரு வார்த்தையால் பிரச்சனை வரக்கூடாது இல்லையா? இதை ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். அப்போ நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் வரும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு சொல்கிறோம். சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. என்னங்க எங்களுக்கு இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சுது, நீங்கள் மறுபடியும் ஏழரை சனி மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி இருக்குதுன்னு சொல்கிறீங்களேன்னா, ஆமாம், மூணில் சனி இருந்தால் வக்ரம் பெற்றால் முன் வீட்டு பலனை தருவார்.
அதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி உங்களுக்கு எடுக்கின்ற காரியங்கள் கொஞ்சம் காலதாமதம் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து காலதாமதம் ஆகும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடத்துல எல்லா இடத்துலையும் நீங்கள் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது இது நாள் வரைக்கும் நான் உத்தியோகத்தில் இருந்தேன், எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கலைங்க அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு இது அற்புதமான ஒரு வாரம். அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு விட்டு போச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அரசாங்கத்தில் வேலை பார்க்குற அன்பர்கள் அனைவர்களுக்கும். ஏன் தனியார் துறையில் கிடைக்காதான்னா தனியார் துறையிலையும் நல்ல சிறப்பான ஒரு அம்சம்தான் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் தொழில் வந்து இது நாள் வரைக்கும் ஏனோ தானோன்னு ஒரு மந்தத்தன்மை இருந்தாலும் இப்போ தொழில் வந்து சூடு பிடிச்சி நல்லா போகக்கூடிய ஒரு சூழல், நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக இப்போ குரு பகவான் அங்கே இருப்பார், ஒரு வருஷ காலம் இருக்க போகிறார். அப்போ பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ பத்தாம் இடம் இந்த thanusu ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலோ உத்தியோகமோ எதுவாக இருந்தாலும் அது மேன்மை தரக்கூடிய ஒரு தருணம், சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது வந்து நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுங்க. அப்போது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. நேரம் நல்லா இருக்குது, அதனால் கடையை க அதாவது வியாபாரத்தை விரிவுபடுத்தி கொள்ளுங்கள். இல்லை இன்னொரு பிரான்ச்சை கூட நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஸோ சிறப்பாக செல்லும், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும். அதாவது தொழிலில் ஒரு மேன்மையை அல்லது உத்தியோகம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்திலேயே மேன்மையை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இது உங்களுக்கு சக்சஸை தரக்கூடிய ஒரு தருணம். ரெண்டாம் இடத்தை பத்து நல்லா இருந்தால் ரெண்டு கண்டிப்பாக அட்டம் நல்லாவே இருக்குங்க. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு அப்படின்னு சொல்லணும். குரு பார்க்க கோடி நன்மை. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார். சனி கெடுக்க போகிறாரு, ஆனால் குரு அதை நிவர்த்தி பண்ணுவார். அப்போ குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக இருக்கும்.
குரு அவருடைய வேலையை செய்வார் இல்லையா? சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். நாலில் ராகு இருப்பது ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. இது வரைக்கும் வீடு விற்கலைன்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கலைன்னு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிர்பாலாகும், நல்லது நடக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தாய்க்கு மருத்துவ செலவு வைக்கலாம், இல்லை தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து பேதம், கருத்து வேறுபாடு ஏற்படும். நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். உங்களுக்கு ரொம்ப அடிக்கடி ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க, வண்டியை மாற்றுங்க அப்படின்னு மெக்கானிக்கு. சரி, வண்டியை வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றி விடுவோம், இல்லை வண்டியே மாற்றிடுவோம், அதை விட செலவு நிம்மதியாக போயிடும்னு சொல்லிட்டு வண்டியை மாற்றலாம். பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். அல்லது செலவினங்கள் இது மாதிரி சவாரி பண்ணக்கூடிய இடத்துல சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், வண்டி பழுதாகி நின்றுடும், பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். அதே போல் நீங்கள் கடைகண்ணி வச்சுருப்பீங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாடகை விடுவீங்க, அது வந்து டோர் போயிடுச்சு, அப்புறம் ஃப்ளோரிங் போயிடுச்சு, அதை ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாம் ரிப்பேர் செலவு கண்டிப்பாக ஏற்படும். அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம், கருத்து வேறுபாடு வரலாம். பூர்வீகத்தில் உங்கள் சொத்தை யாராவது ஆட்டையை போடுறதுக்கு நினைப்பாங்க. நீங்கள் போய் குலதெய்வ வழிபாடு, பெரியவருடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி ஆறில் குரு ஊரில் பகை, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் உங்களை பொறுத்தவரை கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டை சனி பார்ப்பதால் பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள், அதாவது தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் இருக்கலாம், அல்லது தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.